அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகார கோவிலும் பூச நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான குணாதிசயங்களும் ஆதிகால பரிகார கோவில்களும் இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கூடிய என்ன ஒருன்னா, பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். இந்த பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வந்துருச்சுன்னா இதில் பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சக்கரம். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒன்றாம் பாதம் ஆறு மணி நேரம், இரண்டாம் பாதம் ஆறு ஆறு பன்னெண்டு மணி நேரம், மூன்றாம் பாதம் பன்னெண்டு ஒரு ஆறும் பதினெட்டு மணி நேரம், அடுத்து நாலாம் பாதம் வரும்போது தான் நாலாறு இருபத்தி நாலு மணி நேரம் சேர்ந்தது ஒரு நட்சத்திரம். இந்த ஒரு நட்சத்திரத்தை நாலாக பிரித்து ஆதி காலத்தில் முன்னோர்கள் இந்தந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு குணாதிசயங்கள் மாறுபடும்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இரட்டை குழந்தை பிறக்குது. ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தால் இவங்க வேறு தொழில் செய்கிறாங்க, அவங்க வேறு தொழில் செய்கிறாங்க. அப்போ நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்களை விட நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் வந்து மாறி வரும்போது அவங்களுடைய குணாதிசயங்களும் மாறுது. இப்போ பாருங்கள், மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க கடகராசியில் தான் பிறந்திருப்பாங்க. சனி மகாதிசையில் தான் அவர் பிறந்திருப்பார். இந்த சனி மகாதிசையில் பிறந்து கம்பீரமான தோற்றமாக இருப்பார். அவங்களுடைய உடம்பை நல்லா பராமரிப்பு பண்ணுறதுல ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. படிக்கணும்னு நினச்சி எடுத்துட்டாங்கன்னா இடைவிடாத படிப்பு படிப்பாங்க. ஆரம்பத்தில் கல்வினால் ரொம்ப தடைபட்டிருக்கும். அவங்க பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடமா இருக்கும். அவங்க எப்பவுமே பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க பிறந்த ஊரை விட்டு வெளியில் வந்தால் தான் நல்லா இருப்பாங்க. பூர்வீகம் அவங்களுக்கு ஆகாது. பூர்வீகத்தில் இருக்க வரைக்கும் அடுத்த வளர்ச்சி அவங்களுக்கு போகாது. அவங்களுடைய ஊருக்காகவே அவங்க வாழ்ந்துகிட்டே இருந்தாங்கன்னா காலமே அதில் போயிடும். அப்போ அது மூலிமா நம்மளுக்கு இதெல்லாமே செயல்படணும் அப்படிங்கிற விஷயம் வந்து ஜாதக ரீதியாக இருக்குது. அப்போ அவங்களோட முன்னோர்களுடைய வம்சாவளியில் நம்மளுக்கு அந்த யோகங்களெல்லாம் எப்படி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சொத்து அமையும். அவங்க பதிமூணு வயசு வரைக்கும் அந்த கஷ்டம் இருக்கும் பெற்றவங்களுக்கு. அதுக்கப்புறம் பதிமூணு வயசுக்கு மேலே இருபது இருபத்தி அஞ்சு வயசு ஆகும்போது அவருடைய மெச்சூரிட்டியால் அவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வருவார். அவங்க அதிகமாக பாருங்கள், அந்த நீர் ராசியான கிரகம் கடகராசியில் பிறந்துக்கிறவங்களுடைய வீட்டில் கிணறு, தண்ணி, இந்த மாதிரி போரு எது இருந்தாலும் அவங்க கை ராசிக்கு நல்லா ஒத்து வரும். ஒரு பசுமாடு வாங்கி விட்டாங்கன்னா அது வந்து ஈத்து பேத்தெல்லாம் எடுத்து அவங்களோட பேரம்பேத்தியாட்டம் உருவாக்கி போடும். அவங்க எப்பவுமே அவங்க கைராசியான முகம்.
மொட் வட்ட முகமாக இருக்குது. சந்திரன் என்பது அழகு, கடகம் என்பது நிலா, அதாவது சந்திரன், சந்திரன் என்பது நிலா. இந்த வட்ட முகம், புட்டு கண்ணம், அந்த பல் சிரிப்புகள், பல் வரிசைகள், இது எல்லாமே மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு தோற்றமும் ஒரு தெய்வ அம்சமும் அவங்களுக்கு பொருந்திருக்கு. அப்போது அந்த தோஷங்களெல்லாம் நீக்கிறதுக்காகத்தான் இவங்க பிறவி எடுத்திருப்பாங்க. இந்த உலகத்தில் பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணியத்தை இவங்க கையாண்டிருப்பாங்க. அவங்க தாத்தா பாட்டியோட புண்ணியமெல்லாம் இவருக்கு தான் வந்து சேரும். நம்ம நினச்சிக்குவோம், நம்ம எப்படியோ இன்றைக்கி நல்லா இருக்கிறோம்னு நம்ம நினச்சிக்குவோம். நம்ம முயற்சியால் நம்ம வேலை செஞ்சதுனால நம்ம நல்லா இல்லை, நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தினால நம்ம நல்லாயிருக்கோம் அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. இந்த பூச நட்சத்திரம் கடகராசி மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க சிக்கனத்தோடு செலவு பண்ணுவாங்க. எது இருந்தாலும் அவங்க ஒரு லிமிட்டாக போயிடுவாங்க. எந்த சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துடுவாங்க. ஏன்னா இந்த சனி என்பது நீதிமான். அது முடிஞ்சளவு என்ன பண்ணாலும் அதோட வேலையை அது கரெக்டாக செய்யும். நீதியாக வாழணும், நீதியாக நம்ம இருக்கணும். யார் சொன்னாலும் நம்மளோட எண்ணத்தை நம்ம மாற்றிக்கூடாது, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது. மற்றவங்களை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கும். அவங்களுடைய பண்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகளை எப்படியாவது நல்லா வளர்த்தி வாழும் பண்ணி அவங்களுக்கு ஒரு இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி கொடுத்து அந்த குடும்ப வாழ்க்கையை அவங்க சந்தோஷமாக நடத்தினாலே நம்மளுக்கு போதும்னு சொல்லி இந்த மனம் ஒவ்வொரு நிமிஷமும் இயங்கும். அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு நல்லா வாழணுங்கிறது ஒன்றே ஒன்று தான். அவங்க வாழ்ந்தால் இவங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. அப்போது அவங்க ஜாதகத்தில் அந்த கர்ம தோஷங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் இந்த பூச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறது. எப்போவுமே பூச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் எப்போவுமே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு பிறக்கும்போதே கிடச்சாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே அவங்க வந்து ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்குள்ளே எல்லாம் தேடி வச்சு எல்லா பிள்ளைகளுக்காகத்தான் ஓடிட்டுருப்பாங்க. அவங்க ஓடுற ஓட்டம் பிள்ளைகளுக்காகத்தான் இருக்கும். அப்போ தெய்வத்தினுடைய சப்போர்ட்டு, தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே அதில் தான் அடங்கியிருக்கும். அவங்க பார்த்திங்கன்னா வீடு வாசல் நீட்டாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், உடம்பு சுத்தமாக இருக்கணும், தினமும் ஒரு துணியை மாற்றுறது, அவங்களுடைய உள்ளத்தை சரிப்படுத்தி வச்சுக்கிறது, யாராவது ஒருத்தர் குறை சொல்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்காமல் இருக்கிறது, யாருக்கிட்டையும் போய் கையேந்தாமல் இருக்கிறது, நம்பிக்கை நாணயமாக இருக்கிறது, பொய் திருட்டு இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அவங்ககிட்ட கற்றுக்கணும். அப்போ இதெல்லாம் தான் அந்த ஜாதகத்தில் பேச்சில் சுத்தம் இருக்கும். அப்போ இந்த பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற எண்ணம் அவங்க உள்ளத்தில் இருக்கும். ஏதோ ஒன்றில் அவங்க பெஸ்ட்டாக இருப்பாங்க.
ஏதோ ஒரு தொழிலையோ பேச்சிலையோ அறிவுலையோ ஆற்றல்லையோ அவங்க லைஃப்லையோ ஏதோ ஒன்றில் அவங்க பெஸ்ட்டாக இருப்பாங்க. அப்போ இந்த பெஸ்ட்டாக இருக்கிறது தான் அவங்க லைஃபே. அப்போது இதில் அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். திருமணம் ஆகணும், குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப் சேஞ்சஸ் ஆகும். அப்போ தான் அவங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம் அடைஞ்சு அவங்க நல்ல நிலைமைக்கு வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரமான பெருமை தேடுவாங்க. இது எல்லாம் தான் ஒரு மக்களுக்கு ரொம்ப தேவை. ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த பூச நட்சத்திரக்காரர் கிடைச்சாலே அவங்க கையில் ஆசீர்வாதம் வாங்கினா நம்ம கர்ம வினையே குறையுமா அப்படின்னா அந்த பூச நட்சத்திரம் எவ்வளோ பெரிய சக்தின்னு பாருங்கள். ஏன் அப்படின்னா சனி திசையிலேயே முதல் நட்சத்திரம் பூசம். யாரெல்லாம் பூச நட்சத்திரம் பிறந்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி மகாதிசை பிறக்கும் போதே கர்ம கர்மா குறையுது. அதனால தான் சனி மகாதிசை. ஒருத்தர் ஏழரை சனி வந்தால் ஏழரை வருஷம் கஷ்டப்படணுங்கிறாங்க. அவங்க பிறக்கும் போதே சனி திசையில் பிறந்திருக்காங்களே. அப்போ இந்த கர்ம பதிவிலிருந்து அவங்க நிவர்த்தி ஆகி அவங்க வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்காகத்தான் இந்த யோகத்தை அவங்க ஏற்படுத்துவாங்க. அப்போ குடும்ப வம்சம் பாரம்பரியம் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நல்ல நல்ல நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போது அவங்க பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுக்கறதும், குரங்குக்கு உணவு கொடுக்கறதும், கோழிக்கு தீவனம் வைக்கிறதும் இதெல்லாம் அவங்க செய்யணுங்கிற எண்ணங்கள் நிறையா இருக்கும். வாயில்லாத ஜீவராசிகள் எடுத்து வளர்த்தோன்னு நினைப்பாங்க. அந்த நாலு கால் ஜீவனாக இருக்கக்கூடியது வாயில்லாத ஜீவன்களை எல்லாம் எடுத்து வளர்த்தி அதுகளுக்கு ஒரு அழகு பார்ப்பாங்க. அப்போ இதெல்லாம் தான் தெய்வத்தினுடைய அருகிரகம். அவங்க செய்யக்கூடிய சேவைகள் நல்லாயிருக்கும். அவங்க வாழ்க்கையில் கடன் சுமைகளே வந்து அதிகமாக வச்சுக்கோன்னு நினைக்க மாட்டாங்க. கடன் பிறவி கடன் தான், முற்பிறவி கடன் தான் உள்ளே வரும். அந்த கடன் அடைச்சிட்டு அவங்க நிம்மதியாக இருக்கலாங்கிற ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஜாதக ரீதியாகவே உங்களுடைய அந்த கர்மாவை நம்ம ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய விதிவிலக்கு. அப்போ அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த தெய்வ அனுகூலத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ குடும்பத்தில் பாரம்பரியமாக நம்ம வாழக்கூடிய யோகம் எல்லாமே அவங்க ஜாதகத்துக்கு சார்ந்து தான் இருக்கும். இது எல்லாமே தெய்வத்துடைய அனுகிரகம் தானே. அப்போ இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறனால இந்த பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு, அந்த கடகராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஆதிகால பரிகார கோயில் என்னன்னு கேட்டால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பகவதி அம்மனும் கன்னியாகுமரி தாயும் தான் அவங்களுக்கு மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுடைய கோயில் கன்னியாகுமரி பகவதி அம்மன். இந்த கன்னியாகுமரி மாவட்டம் பகவதி அம்மனுடைய கோவிலில் போய் அஞ்சு விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை சாமி கும்பிட்டு வந்தால் பூச நட்சத்திரம் கடகராசி மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் உங்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சிக்கு போவீங்க. கண்டிப்பாக அதை செய்யுங்க, வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.
எல்லாம் பாருங்கள், அந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த நூற்றி எட்டு கோயிலும் அடுத்தது ஆதிகால பரிகார பாகம் ரெண்டில் வருது. இப்போ நிறைய ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன். இந்த பரிகாரங்களெல்லாம் மக்களுக்காக ஒரு சேவையாக பண்ணியிருக்கோம். இந்த மக்களுக்கு எல்லாமே இந்த பரிகாரத்தில் அந்த புத்தகத்தை படிச்சும் கூட வாழ்க்கை நீங்கள் நல்லா இருக்கலாம்னு சொல்லி அந்த புக் எழுதியிருக்கோம். அதே போல் நம்மளை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் முன்பதிவு செய்து வச்சுக்கலாம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.